ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்மளுடைய அதிசய மனிதர், நான் நிறைய விஷயங்கள் பேசணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அதற்கு ஒரு தனியாக ஒரு வீடியோ போடணும். ஏன்னா இது வரைக்குமே வந்து நீங்க பார்த்த முருகப்பெருமாள் அப்படின்றது வேற, இனிமே வந்து நாங்க வேற வேற மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விடயங்கள்லாம் கொடுக்கணும், அதை வந்து லைவா கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான்லாம் நம்ம பண்ணிருக்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து அவங்க வாக்கு சொன்னாங்க, ஒரு மூணு நம்பர் சொன்னேன் நான், அதுல வந்து வாக்கு சொன்னாங்க. அப்பட்டமாக ஆயிரம் மடங்கு என்னோட வாழ்க்கையில நடந்தது, நடக்க போறத தெளிவா சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப ஷாக் ஆயிட்டேன் நானு. கண்டிப்பாக நீங்க வந்து இந்த நிகழ்ச்சி வந்து தொடர்ந்து நீங்க பாருங்க. நாங்க வந்து அலைபேசி எண் அதுல கொடுத்துருக்கோம். நிறைய பேர் வந்து ஃபோன் நம்பர் கேட்குறீங்க. முழுமையாக நீங்க வீடியோவை பார்த்தீங்கன்னா அதுல அலைபேசி எண் வந்து இருக்குது, அதற்கு நீங்க வந்து தொடர்பு கொள்ளலாம். இன்னைக்கு மறுபடியும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கண்டென்ட் நாங்க எடுத்திருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
முருகப்பெருமாள் அறிமுகப்படுத்த வேண்டியது இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதிசய மனிதர். ஆஹ் இன்னைக்கு நம்ம என்ன கண்டென்ட் பேச போறோம்ன்றதை நீங்க சொல்லிடுங்க.
அதாவது நீங்க மூணு நம்பர் சொன்ன சொன்னா கரெக்டா சொல்லிடுறேன் அப்படின்னா, நான் ஆரம்பத்துல இருந்ததே வாக்கு சொல்றது தான்.
ம்
என் வீடு குறிமேடை தான், அதாவது அம்மன் சிலை தான் வச்சிருக்கேன். சின்ன வயசுல இருந்தே சாமி ஆடுற பையன்தான்.
ம்
நீங்க ஹெட்லைன் டிவி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்க வேற ஒன்றும் இல்லை, அதிசய மனிதர்னு நீங்க யூடியூப்ல டைப் பண்ணாலே அந்த வீடியோ தான் ஃபர்ஸ்ட் வரும். நான் எனக்கு வாக்கு சொல்றதுங்கிறது ரொம்ப எளிமை. இந்த ஜாதகத்துக்குள்ள வந்ததுக்கு காரணம் நிறைய தப்பா இருக்கு. இப்போ என்னுடைய ஜாதகத்தையே எனக்கு ஒருத்தர் திருத்தி வந்து, அதாவது நெல்லை வசந்தன் அப்படின்னா ஜோதிடர்களுக்கு தெரியாம இருக்காது.
ம் ம்
நெல்லை வசந்தன் ஐயா தான் எனக்கு வந்து அந்த ஜாதக ரீதியா இருக்கிறத ஒரு தடவை மாத்தி கொடுத்து அதுக்கு வழிகாட்டியவர்.
ம்
அதுக்கப்புறம் அவர் பாதையில தான் நான் போயிட்டு இருக்கேனே தவிர நான் தனிச்சு இயங்கலை. அவர் ஒரு விஷயம் சொன்னார், இந்த லக்கணம் மாத்தி பார்க்கணும் அப்படிங்கிறது எனக்கு ஆரம்பத்துல சொல்லி கொடுத்தது, அவருடைய இறுதி காலங்கள்ல சொன்னது அது. அதுக்கப்புறம் அவர் இல்லை. இப்போ அவர் வழியில தான் நான் ஜோதிடம் ஜோதிடம்ங்கிறதெல்லாம் எனக்கு நான் கத்துக்கிட்டது கிடையாது. ஆனா எனக்கு வந்து வாக்கு சொல்றது தான் ஃபர்ஸ்ட்.
ம் ம்
வாக்கு தான் என்னுடைய மூ எப்படி சொல்றதுன்னா, நான் மூணு வயசுல இருந்தே சாமியார் இருப்பேன்.
ம்
ஒருத்தங்களை பேர் சொன்ன உடனே இப்போ புதன் அம்சம் உள்ள பேருக்கு ஒன்று இருக்கும். அதே மாதிரி இந்த மூணு நம்பர் சொன்ன உடனே அவன் அவனுக்கு எதனால பாதிப்பு வந்திருக்கு, என்ன நோய் வந்திருக்கு, அவங்க அப்பா குடும்பத்துல எத்தனை பேர், அம்மா குடும்பத்துல எத்தனை பேர், இவனுக்கு எந்த கிரகம்.
ம் ம்
இப்ப பாத்தீங்கன்னா ஒருத்தன் நீங்க ஜாதகத்தை எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா தசா புத்தியும் அவனுக்கு வந்து பயங்கர பாசிபிளா இருக்காது.
ம்
ஒரு குரு தசையில திடீர்னு பதினாறு வருஷம் பீக்ல போவான், ஒருத்தன் ராகு தசையில போவான், ஒருத்தன் சூரிய தசையில பயங்கரமா வாழ்ந்து, ஏதோ ஒரு ரெண்டு கிரகம் தான் அவனுக்கு பயங்கர பாசிபிலிட்டியா இருக்கும். அதே ரெண்டு கிரகம் தான் மைனஸ்ல இருக்கும். அதை இந்த மூணு நம்பர்ல எடுத்துருவேன். நான் இந்த மூணு நம்பருமே ஜாதகத்துக்கு அட்டாச் பண்ணி கிரகத்தை அட்டாச் பண்ணியிருப்பேன். ஆனா அதுல உறவு காரகத்துவம் எது பாதிக்கப்பட்டிருக்குங்கிறது எனக்கு வாக்கு ஈஸி. பத்தாக்குறைக்கு வந்து நான் தூங்கும் போது கனவுல காட்சி கொடுக்கிறது, குலதெய்வம் தெரியாதவன் ஒரு சில வீட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோமா பேஷண்ட், டாக்டரே காப்பாற்ற முடியாது, மண்டையில வந்து இந்த ஸ்கல்லு ஓப்பன் ஆகி பிளட்டு கிளாத் ஆயிடுச்சு, கோமா பேஷண்ட் எந்திரிக்கவே மாட்டாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம்.
இப்போ நம்மளை தேடி ஒரு விஷயம் வருது அப்படின்னா அவனுக்கு க்யூர் ஆகுதுங்கிறதுனால நேராக போயிடுவேன். இப்போ கோயில் கோபுர கலசத்துல கலசம் வைப்பாங்கல்ல, ஐயர் வந்து நூல் சுத்தி, இந்த மாதிரி நானே கலசம் வச்சிருவேன். அதுக்குள்ள போடுற பொருள் என்னன்னு தெரியும். அதே மாதிரி அவன் வீட்டுல என்ன குலசாமி என்ன பிரச்சனை அப்படிங்கிறத சொல்லி,
இப்போ உங்ககிட்ட வர்றவங்ககிட்ட நீங்க மூணு நம்பர் மட்டும் சொல்ல சொல்றீங்க. அந்த மூணு நம்பர் சொன்னா நீங்க வந்து ஜாதகத்தையே கொடுத்துட்றீங்க, சொல்லிடுறீங்க.
ஆஹ் அது ஈஸி, பேர் சொன்னாலே சொல்லிடலாம். ஆஹ் அது மூணு நம்பர் கேட்பேன், சில பேருக்கு பேர் கேட்பேன், சில பேர்கிட்ட பூ கேட்பேன், என்ன கேட்பேன்னு எனக்கு தெரியாது. சில பேர் வந்த நேரத்தை கனெக்ட் பண்ணி சொல்லிடுவேன், சில பேர் பார்த்த உடனே சொல்லலாம்.
இது நியூமராலஜி அப்படின்றதுல வராது இல்ல, வாக்குன்றது வேறயா?
இங்க எல்லாமே ஒரு மனிதனுடைய வாழ்வுக்காகவும் வாழ்வாதாரத்துக்காகவும் சொல்றது. இப்போ ஜோதிடம் வந்து நீ இந்த வயசுல நல்லா இருப்ப, இப்படி நல்லா இருப்ப அப்படிங்கிறது. இறைவன் கிட்ட யார் போவா அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டவன், ஏதாவது அடிப்பட்டவன், என்கிட்ட ஒரு ஐநூறு ரூபா காசு கூட இல்லை, வாழ்க்கையில ரொம்ப போராட்டமா இருக்கு.
ம்.
நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போ ஜோதிடத்தை பார்த்தீங்கன்னா இந்த தசாபுத்தியில இந்த நல்லது நடக்கும்னு தெரியும். இன்னைக்கு இருக்கிற வாழ்வாதாரத்துக்கு போராட்டத்துக்கு பிரச்சனையில இருக்கிறவனுக்கு வாக்கெடுப்பேன். நிறைய பேருக்கு என்ன வாக்குன்னா, நான் பிஸ்னஸ் மேன். முதல்ல நாம வந்திருக்கிறது கடை வச்சிருக்கோம், அரிசி கடை, காய்கறி கடை இருக்கு.
ம்.
இந்த கடையில இருந்து எங்க அம்மா கம்முன்னு இருக்க மாட்டாங்க, என் பையன்கிட்ட கேட்டா பலிக்கும், என் பையன்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிடுவோம். அப்படி கேட்டு ஐப்பந்தாங்கல் தான், ரொம்ப தூரம்லாம் கிடையாது. நீங்க செல்வம் அரிசி மண்டி செல்வம் காய்கறி கடைனா ஐப்பந்தாங்கல்ல இருபது வருஷமா இருக்கு.
ம்.
இப்போ நாங்க சின்னதாக ஆரம்பிச்சோம், இப்போ பெரிய லெவல்ல வளர்ந்துருக்கு. அந்த ஸ்கல் ஓப்பன் ஆனவருக்கு கிளீன் ஆயிடுச்சு ஒரு வாரம்.
ம்.
இப்போ அவங்க சொந்தமா வீடு கட்டி ரெகுலரா வந்துருவாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் ஃபேமிலி மெம்பர் மாதிரி. இந்த வாக்கு சொன்னவங்களுக்கெல்லாம் நான் ஃபேமிலி மெம்பரா இருப்பேன். ஜோதிடத்துல வந்து இப்போதான் நான் கை வச்சேன். இப்போ ஒரு ஒரு வருஷம் இருக்குமா, அவ்வளவுதான். ஒரு வருஷம் கூட இருக்காது.
நான் நிறைய பேர்த்திட்ட இந்த மாதிரி பார்த்துருக்கேன். ஏன்னா வாக்கு கேட்டதில்லை.
ஆஹ்
ஆனா நியூமராலஜி நியூமராலஜி படி சொல்லுவாங்க இல்லையா, நம்பர் நீங்க சொல்லுங்க நான் சொல்றேன்பாங்க. பட் நீங்க சொன்ன பிறகு வந்து உண்மையில நான் வந்து ரொம்ப ஷாக் ஆயிட்டேன்.
இல்ல உங்களுக்கு நான் வாக்கு எடுத்ததுல சூரியன் மைனஸ்
எனக்கு அந்த மூணு நம்பர்ல என்னுடைய டோட்டல் வாழ்க்கையுமே வந்து நீங்க சொல்லிட்டீங்க.
இல்ல உங்களுக்கு நான் வாக்கு எடுத்ததுல சூரியன் மைனஸ். சூரியனுக்கு என்ன கம்மி? D three vitamin mineral calcium, அது கண்டிப்பா கம்மியாயிடும்.
ம். ம்.
அதே மாதிரி தந்தை வழி உறவுக்காரத்துவம் வந்து நமக்கு என்னதான் நெருங்கி போனாலுமே ஒன்றும் சொத்து பத்து இருக்காது, இல்லை அதை அனுபவிக்க முடியாது.
ம். ம்.
அப்ப அதுக்கு என்ன வழிங்கிறத நான் இறைவன் பூர்வமா சொல்லிடுவேன்.
ம்.
ஆனா இதை ஜாதக ரீதியா கொண்டு வந்தேன்னா ஜாதகத்துல டைமிங் சென்ஸ் தப்பா இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் கை வச்சேன், ரொம்ப டீப்பா உள்ள போயிட்டேன்.
ம்.
ஆனா மெயின் எனக்கு வாக்கு தான். வாக்குங்கிறது ரொம்ப ஈஸி. இப்போ குலதெய்வம் தெரியாதவனுக்கு கூட அப்பா வழி குலதெய்வம் தான் எல்லாருமே கும்பிடுவாங்க. ஆனா கிளை தெய்வம்னு ஒண்ணு இருக்கு, இது நிறைய பேத்துக்கு தெரியாது.
ம்.
ஒரு அப்பா வழிங்கிறது உயிர் நாடி. இப்போ எப்படி ஜாதகத்துல லக்னம்னா உயிர்னு சொல்றீங்க, ஆனா ராசி பலன் தான் எல்லாரும் பார்ப்போம். அதே மாதிரி குலதெய்வம்னு ஒண்ணு இருந்தாலும் கிளை தெய்வம் இருக்கும்.
ம்.
அந்த கிளை தெய்வம் தான் அள்ளி கொடுக்கும்.
ம்.
உனக்கு எந்த தெய்வம் கொடுக்கும் அது சொல்லுவானா, எங்க குலசாமியை கும்பிட்டாலும் ரொம்ப கஷ்டப்படுறேன் பாம்பா.
அது என்னது?
திடீர்னு ஏதோ ஒரு கோயில் பக்கத்துல ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பான், எனக்கு இந்த கோயில் எனக்கு அள்ளி கொடுக்குது அப்படின்னு. அது காரணம் அந்த டைமிங் வரும்போது கூட்டிட்டு போகும். நம்ம அதே மாதிரி தான் அவனுக்கு எந்த விஷயத்துக்கு போனா இப்போ இன்னைக்கு இருக்கிற வாழ்வாதாரத்தை சரி பண்றது ஈஸி. ஆனா நான் என்ன நினைச்சேன்னா இந்த சமூகத்தையே திருத்தணும் அப்படிங்கிற நோக்கில தான் ஜோதிடத்தை கை வச்சு. வாக்குங்கிறது வந்து ஒவ்வொருத்தங்களுக்கு ஒரு டேலண்ட்னு சொல்லுவேன் இல்லையா? இதுல வாக்குங்கிறது எனக்கு எங்க தாத்தா முப்பாட்டன் காலத்துல இருந்து விபூதி போட்டாலே சரியாகிறது. இப்போ மாந்திரீகம் தாந்திரீகம்னா நான் பயப்படாததுக்கு காரணம் இதுதான். ஏன் என் குழந்தை என் குழந்தை எப்படி சொல்றது, என் மனைவியினுடைய வயிற்றுல கருவா இருக்கும்போதே பேர் வச்சிட்டோம், பெண் குழந்தைன்னு பேர் வச்சாச்சு.
ம்
ஏன்னா அம்மன் சொல்லிடுச்சு, நான் தான் உனக்கு மகளா பிறக்கிறேன்னு அம்மன் பேரையே சொல்லிடுச்சு.
ம்
உனக்காக நான் மறுபடியும் பிறந்து வரேன்ப்பா, என் பேரு முத்தாரம்மன் சொல்லிடுச்சு. அப்போ நாங்க எங்க வீட்டுல எங்களுக்கு பிடிச்ச பேரை வச்சிட்டோம்.
இப்போ வந்து நம்ம நம்ம சேனலை பார்க்கக்கூடியவங்க நிறைய உங்களுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க. அதுல வந்துட்டு நீங்க ஃபோன் பண்ணா நீங்க எடுக்க மாட்டேன்றீங்க. பெரிய குறையே வந்து அது மட்டும்தான்.
ஒன்னே ஒண்ணுதாங்க, ஒன்னே ஒண்ணு ஒன்னே ஒண்ணு ஒன்னே ஒண்ணு நான் வா வாக்கு சொன்னாங்கிறதுல இன்னைக்கு ஒருத்தவங்களுக்கு எனக்கே நிறைய ஃபோன் இருக்கும்.
ஃபோன் நம்பர் நம்ம போட்டாச்சு, எல்லா பதிவிலும் போட்டிருக்கோம். ஏன் எடுக்கிறது இல்லை நீங்க ஃபோன் நம்பரை?
இன்னைக்கு சூழ்நிலைக்கு கிரகத்துக்கு அவனுக்கு டைம் பேடா இருக்கும்.
ம்
ஒருத்தங்களுக்கு நம்ம வாக்கு சொல்றோம்னா நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனா இன்னைக்கு சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் மாறுபடும், அவனுக்கு அந்த நல்லது நடக்காது. நேற்று நைட்டு கூட ஒருத்தவங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைச்சேன், வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு. திடீர்னு அதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் பண்றேன், எங்க அப்பா திடீர்னு சீரியஸ்ன்னு ஒரு பொண்ணு சொல்லு.
ம்
அப்போ என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு என்ன கிரகச்சாரம் இருக்கோ அது சம்மந்தப்பட்டு தான் இருக்கும். இன்னைக்கு எனக்கு ஒரு ஜாதகம் வருதுன்னா அது சம்மந்தப்பட்டவன் தான் வருவான். என்கிட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஒரு ஜாதகம் வச்சு பத்து பேர் வந்தாலும் அதுக்கும் எடுத்துருவேன்.
ம் ம்
இதுக்கு ரீசன் அந்த வாக்கு தான் பலம். ஒரு ஜாதகம் வந்திருக்கும், ஃபர்ஸ்ட் எந்த ஜாதகம் என்கிட்ட வருதோ அதை வச்சு இன்னும் நாலு பேர் நான் என் ரூமுக்கு வந்தான்னா புதுசு வேற யாருன்னே தெரியாது, அந்த ஜாதகத்துக்கு சம்மந்தமே இல்லாத ஆள், அவனுக்கு ஜாதகம் எடுத்துடலாம். ஏன்னா அவன் உட்கார்ற இடம் இந்த லக்னத்துக்கு அவன் எந்த பக்கம் உட்கார்றானோ அதை லக்னமா போட்டு அந்த கிரகத்துக்கு எடுத்துருவேன். ஏன்னா இன்னைக்கு அந்த கிரக ஆதிபத்தியம் உள்ளவன் தான் வருவான்.
ம்
இதுல ஒரு பையன் பேசியிருந்தான், நான் சில விஷயங்களை கொஞ்சம் கண்டுக்க மாட்டேன்.
இல்ல அதுதான் முதல்ல வந்து இந்த ஃபோன் மேட்டரை முடிச்சிடலாம் பார்த்தேன். ஏன்னா
அதான் ஒரு பையன் வந்து ஃபோன் ஒரு பையன் சொல்லியிருந்தான், இவர் வந்து இந்த கனெக்ஷன் இருக்கிறவங்க தான், என்னென்ன கனெக்ஷன் இருக்கோ அவங்க தான் அவங்க கிட்ட பார்ப்பாங்க அப்படின்னா. அந்த கனெக்ஷன் உள்ளவன் தான் கத்திட்டு கிடக்குறான். செவ்வாய் ராகு இணைவு, செவ்வாய் ராகு கனெக்ஷன், செவ்வாய் ராகு பார்வை அப்படின்னு சொன்னா என் ஜாதகத்துல நிறைய கிரக இணைவு இருக்கு.
ம்
அப்ப அத்தனை பேர் வந்து பார்க்க தான் செய்யணும்.
ம்
இந்த ஃபோன் நம்பர் எடுக்காததுக்கு ரீசன்னா என் வீட்டில் வந்து கொடுத்து வச்சிருக்கிறேன். அவங்க சில நேரங்களில் வீட்டில் வேலையும் பார்த்துட்டு சில நேரங்களில் நான் ஒன்றும் அசிஸ்டன்ட் வேற ஆளை போடல, பார்க்கறதுக்கு அசிஸ்டன்ட் மாதிரி தெரியும், போட்டிருக்கிறது என் மனைவி தான்.
ம் ம்
அவங்களுக்கு நேரம் வீட்டு வேலை போக குழந்தைய பார்த்துக்க நேரம் போக அவங்க அட்டன் பண்ணுவாங்க. நான் இதை தொழிலாக பண்ணுறேன்னா எனக்கு ஒரு நாலு ஆளை போட்டு ஆஃபீஸ் போட்டு எனக்கு நீ இவ்வளோ கட்டிட்டு வந்து
ம் ம் எதுக்கு நான் ஃபோன் பண்றவங்க வந்து சும்மா வந்து பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு உண்மையிலேயே சேனலை பாக்குறாங்க, பரவாயில்ல நீங்க சொல்றது கரெக்டா இருக்கு.
நான் ஒன்றே ஒன்றுங்க, ஒரே ஒரு விஷயம், இந்த ரோட்டில் ஒரு பத்து ஹோட்டல் இருக்கு.
ஏதோ ஒரு விதத்துல வந்து உங்க பேச்சு அவங்கள வந்து தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும்.
எனக்கு பசிக்குது, நான் சாப்பிடணும். இதுல ஏதாவது ஒரு ஹோட்டலுக்குள்ள நான் போறேன், அந்த நேரத்துல அவங்க ஒரு வேலையா இருக்காங்கன்னு பக்கத்து ஹோட்டல் போனேன்னா அங்க ஒரு அஞ்சு நிமிஷம் லேட் ஆகும். அதுல இருந்து பக்கத்து ஹோட்டல் போனேன்னா அவன் ஒரு அஞ்சு நிமிஷம், கடைசியில சாப்பிடவே முடியாது. ஒரு இடத்துல நான் பார்க்கணும்னு என்னால பார்க்கப்படணுங்கிற விதி இருக்கிறவங்க கண்டிப்பா. அதனால தான் நான் இறைவனை ரொம்ப நம்புறவன். வீட்டுக்குள்ளேயே கோயில் வச்சிருக்கிறது நிறைய பேத்துக்கு தெரியாது.
ம்.
நான் வீட்டுக்குள்ளேயே கோவில் வச்சிருக்கேன் அப்படின்னா அதெல்லாம் காட்சி கொடுத்த தெய்வங்கள். அப்போ அதை நான் வச்சிருக்கும் போதான் சொன்னேன், குலசாமியே ஒருத்தனுக்கு வீட்டுக்குள்ள கொண்டுட்டு வரோம்னா எனக்கு ஈஸி.
சரி, ஜாதகமே இல்லை, அவங்க கிட்ட ஜாதகம் இல்லை, மூணு நம்பர் சொன்னா போதும்.
ம் பார்த்துடலாம், பேர் போதும், பேர் நான் போதும்.
அவங்களுடைய பெயரு மூணு நம்பர் சொன்னா போதும் இல்லையா? நீங்க மொத்த வரலாறையும் எடுத்துருவீங்க.
அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் வந்துடும். தாய் வழி, தகப்பன் வழி, தாத்தா வழி, இதுக்கு மேலே வேற என்ன இருக்கு? மூணு தலைமுறை எடுக்கலாம் மூணு நம்பர்ல.
ம் ம் ம்
அதாவது ஒரு நம்பர் சொல்லும் போதே அவங்க அப்பா வழி, அப்பாவுடைய அம்மா அப்பா வழி எடுத்துருவேன்.
ம்
ரெண்டாவது நம்பர் சொல்லும் போதே அம்மா வழி, அம்மாவுடைய அப்பா அம்மா வழி எடுத்துருவேன். மூணாவது நம்பர் சொல்லும் போது ரெண்டு வழியிலுடைய தாத்தா பாட்டி லைன் எடுத்துருவேன்.
ம்
இந்த மூணையும் சேர்த்து கூட்டுத்தொகைன்னு ஒன்று வரும்.
ம்.
அதுல நெகட்டிவ் ஆர் பிளஸ், இவனுக்கு எந்த கிரகம் நெகட்டிவ், இவனுக்கு என்ன நோய் வரும் வரைக்கும் எடுத்துடலாம்.
அப்ப நீங்க ஜோதிடம் படிக்கல, ஜோதிடத்துக்கும் உங்களுக்கும் சம்பந்தமே இல்லை.
இவனுக்கு என்ன எதுவுமே படிக்கல, படிக்கும் போதே ஒழுங்கா படிக்கல.
அப்ப ஜோதிடர் நம்ம போடக்கூடாது இல்லை இனிமே?
ஏன் போடக்கூடாது?
நீங்க தான் ஜோதிடமே படிக்கலையே.
ஜோதினா என்னது? ஒரு வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு உண்டான இருளை விலக்கி ஒளி தருவது.
ஒளி
அது எந்த வழியில கொடுத்தா என்ன? இப்ப ஜோதிடமும் நான் சொல்றதுல என்ன தப்பு?
இல்ல, அதுல வர்ற நிறைய கமெண்ட் அது தானே.
ஜோதிடம்னா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரே ஜோதிடம்னா இல்ல, இவங்க ஜோதிடம்னா என்ன சொல்றாங்கன்னா, நேர்ல வர சொல்லுங்க, பேசிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஜோதிடம் உங்களுக்கு ஒண்ணுமே தெரியவே தெரியாது, நீங்க ஜோதிடம் படிக்காம வந்து உட்காந்து பேசாதீங்க.
இவங்க ஜோதிடம்னா என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு இந்த திசையில பிறந்திருக்கான், நவாம்சத்துல இந்த கிரகம் இந்த இடத்துல இருக்கு, இந்த தசா நடக்குது, இந்த புத்தி நடக்குது, இந்த அந்தரம் நடக்குது, இந்த சூட்சமம் நடக்குது, இந்த கிரகத்தின் பார்வை இருக்குது, இந்த கிரகம் கெட்டு இருக்குது, இவனுக்கு இந்த வயசுல இந்த நல்லதுதான் நடக்கும், இந்த கெட்டதான் நடக்கும். நான் என்ன சொல்றேன், இந்த கெட்டதை நல்லதா மாத்துறதுக்கு உணவு இருக்குங்கிறேன். வைத்திய கலை அது. நீ நடக்கிறதையும் நடக்க போறதையும் மட்டும் சொல்றதுக்கு ஜோதிடம் வேண்டாம். ஒரு விஷயத்த மாத்தணுங்கிறது தான். இப்போ நான் நேத்து கூட ஒரு பதிவுல சொன்னேன், பூசணிக்கு அமாவாசையில உடையக்கூடாது. இருக்கிறதுலே உயர் தரமான, அதாவது உணவு வகையில உயர் தரமானது எதுன்னா பூசணிக்காய். வெண்பூசணி நமக்கு இருள் நேரத்துல ஹீட்டு மட்டும் கிடையாது, இருள் நேரங்கள்ல ஆக்சிஜனுடைய உற்பத்தி அளவு கம்மியா இருக்கும்.
ம் ம்
இருளில் ஆக்சிஜன் உற்பத்தி அளவு கம்மியா இருக்கும். இந்த வெண்பூசணி ஆக்சிஜனை நமக்கு உற்பத்தி பண்ணி கொடுக்குமா, சயின்ஸ் சயின்டிபிக்கா நிரூபிச்சிருக்கான்.
ம் ம் ம்
அதாவது உணவு வகையில முதன்மையானது வெண்பூசணி.
ம்
அப்ப அதை அமாவாசைக்கு திங்க சொன்னா சுத்தி சுத்தி உடைக்கிறான். கேட்டா திருஷ்டிங்கிறான். அப்ப திருஷ்டினா என்னது? உலகம்பா. உன்னுடைய ஞான திருஷ்டி அப்படிமா பாருங்க, உன்னுடைய அந்த அதாவது இந்த எண்ணத்தின் ஓட்டத்தை உலகத்தை காணலாம் திருஷ்டி இல்லை ஞானம்.
ம் ம்.
திருஷ்டின்னா அப்ப என்னது? கழிக்கிறதா? அப்ப திருஷ்டி ஒன்னை விட்டு போயிடுச்சுன்னா திருஷ்டின்னு என்னதுங்க? ஞான திருஷ்டி அப்படின்னா என்னது? இறை அருள்னு வச்சுக்கோங்க தானே.
ஓ ம் ம்
நீங்க திருஷ்டி கழிக்கிறேன் அப்படின்னா அப்போ உங்ககிட்ட இருக்க திருஷ்டியை போய்க்கு அப்போ அப்ப என்ன சொல்றான்? நல்லதை எடுக்கிறதுக்கு தான் வெண்பூசணியை கழிச்சிடுறேங்கிறான். நல்லதை திங்கி விட மாட்டோம். நம்ம ஆளுங்க யாகம் வளர்க்கறது, யாகம் வளர்க்கறதுக்கு பால், தயிர், வெண்ணெய், நெய், பட்டு புடவை, தங்கம், நிறைய மூலிகை வேர்களை போட்டு அன்னைக்கு எரிச்சாங்க.
ம் இல்ல அது நான் ஏத்துக்கிறேன்.
அந்த காலங்கள்ல தங்கம், வெள்ளி, வைடூரியம் இருக்கிற எங்க ஏழையின் சிரிப்பில் இறைவன் வாழ்கிறாங்கிறான்.
ம்
நீ ஏழைக்கு கையில காசு கொடுத்தா தீட்டு தொடாதீங்கோங்கிற, இவ்வளவுத்தையும் போட்டு எரிச்சா இறைவன் எங்க இருந்து கொடுப்பான்? ஏழையின் சிரிப்பில் இறைவன் வாழ்றாங்க. அந்த காலத்துல மன்னர்கள் பெரிய பெரிய கோயில்கள் கட்டினது ஏழை மக்கள் இல்லை, அதாவது பேரிடர் காலங்கள்ல, மழை வெள்ளம் காலங்கள்ல மக்கள் வந்து ஏற்ற, அதாவது மேல் ஜாதி கீழ் ஜாதின்னு பார்க்காம இருக்கக்கூடிய இடம் ரெண்டு இடம், ஒன்று சுடுகாடு, இன்னொன்று கோயில்.
ம்
அதுக்கு தான் கோயிலை பெருசா கட்டினான். மக்கள் வந்து வேற எதை வேணாலும் பார்ப்பான், சாமின்னா பயபக்தி இருக்கும், கண்டதை துப்ப மாட்டான், கெட்டதை கழிக்க மாட்டான். அப்போ பேரிடர் காலங்கள்ல போய் இருக்கிறதுக்கு கட்டின கோயில் இன்னைக்கு பராமரிப்பு இல்லை. வியாபார ரீதியா போகும்போது நான் திட்டதான் செய்வேன். அது அவனுக்கு வலிச்சதுன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. வேணா ஒரு ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேங்க, யாரா இருந்தாலும் நேர்ல வர சொல்லுங்க, பேட்டி கொடுப்போம்.
சுடுகாட்டுல இன்னைக்கு பிரிவினை இருக்கு.
ஜோதிடரா இருக்கட்டும், ஆன்மீகவாதிகளா இருக்கட்டும், யாராயினும் நான் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்த தயார். போன்லலாம் வேணாம், நேர்ல வா, அது ஒரு பதிவை போட்டு.
நேத்து போட்ட ஒரு வீடியோல கூட கீழே ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க, உங்களுடைய அலைபேசி எண் கொடுங்க, யாரும் முருகப்பெருமாளை பார்த்தாலும் அலறல அப்படின்ட்டு இருந்தாங்க. நான் அதை சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நான் முதல்ல வந்து வீடியோ முழுமையாக பாருங்க, பார்த்தா தெரியும்.
இல்லை ஒண்ணுலாம் வேணாம்.
அதை நாங்க எல்லாம் போன் நம்பர் கொடுத்துருக்கோம்.
இல்லை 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 ஃபோன்ல ஏன் பேசணும்?
இருக்க இடம் வந்து முகப்பேரு, இவங்க இருக்கிறது விருகம்பாக்கம் இல்லையா?
இப்போ ஒரு கவர்மெண்ட்டுக்கு ஒருத்தன் மொட்டை பெட்டிஷன் போட்டுருவான். அந்த மாதிரி ஃபோனில் நீ பேசிட்டீங்கன்னா உன்னை தேட முடியாது, நீ நேரில் வா.
ம் ம்
மொட்டை பெட்டிஷனுக்கு எனக்கு
சென்னையில தான் இருக்கிறோம். நீங்க நேரடியா வரலாம். நான் உட்கார்ந்த மாதிரி இந்த இடத்துல உட்கார்ந்து நீங்க வந்து அவரை கேள்வி கேட்கலாம். அதற்கான ஒரு வாய்ப்பு கூட நாங்க ஏற்படுத்தி கொடுக்குறோம்.
ஏங்க கீழே அட்ரஸ் போட்டிருக்கேன், வீட்டுக்கே வரலாம், வர சொல்லு.
ம் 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 இதுல வந்து குறிப்பாக ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாரு, தமிழர்களுக்கும் ஜோதிடத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, தமிழர்கள் வந்துட்டு ஜோதிடத்தை கண்டுபிடிக்கல, ஆரியர் என்று சொல்லக்கூடிய சமஸ்கிருதம் பேசுறாங்க இல்லையா பிராமணர்கள், அவங்க தான் வந்து ஜோதிடத்தை கண்டுபிடிச்சாங்க.
ம் முருகன் தமிழனா ஆரியனா?
தமிழன்.
அப்போ ஜோதிடம் தமிழனுது.
ம்
முருகனுடைய இதிகாசம்ங்கிறது வைத்திய கலைகளில் சித்த கலைகளில் முதல்வன் முருகன்.
ம்
முருகனுக்கு முருகன் தான் அனைத்துக்கும் அதிபதி, அதாவது மனித குலத்துக்கு. உங்களுக்கு உதாரணம் சொல்றேன், சூரியன்னா சிவபெருமான், சந்திரன்னா பார்வதி.
ம்
அதாவது சூரியன் இல்லைன்னா உயிர் இல்லை, பார்வதி இல்லைன்னா உடல் இல்லை, அதாவது சந்திரன் இல்லைன்னா உடல் இல்லை. இதால வந்தது ஓர் அறிவுங்கிறது அருகம் புல்லு புல்லு பூண்டு செடி கொடி மரம்னு சொல்லிட்டேன். ரெண்டறிவு ஜீவராசிங்கிறது கடல் வாழ் உயிரினங்கள். மூன்றறிவு ஜீவராசிங்கிறது வந்து அதான் ஊர்வன.
சொல்லியாச்சு நம்ம ஏற்கனவே.
நான்கறிவு ஜீவராசிங்கிறது வந்து பறவைகள். ஐந்தறிவு ஜீவராசிங்கிறது வந்து உங்களுக்கு கால்நடைகள்.
விலங்குகள். ம்
ஐந்தறிவு ஜீவராசிகள்ல தான் இந்த யானை இருக்கும்.
ம்.
அப்போ இவங்க ரெண்டு பேருடைய முதல் பிள்ளைங்கிறது இயற்கைங்கிறான். இயற்கை சார்ந்த அத்தனை ஓர் அறிவுலேருந்து ஐந்தறிவு வரைக்கும். அதனாலதான் விநாயகனுக்கு ஐமுகன்.
ம்.
எப்படி ஐமுகன்? அதே மாதிரி மூத்த பிள்ளை குறைபாடோடவே இருப்பார்.
ம்.
அது ஞானம். இயற்கை என்பது ஞானம். இரண்டாவது புள்ள ஆறு அறிவுங்கிறது மனிதன். அப்போ முதல் வித்து முருகன்கிறான், முதல் குடி முருகன்கிறான், தமிழுக்கு கடவுள் முருகன்கிறான், முப்பாட்டனர் முருகன்கிறான், அவன் வாழ்ந்ததுக்கு வரலாறு இருக்குங்கிறான், அவனுக்கு பேரு குமரன்கிறான், குமரன்கிற பேர்ல வாழ்ந்திருக்காங்கிறது வரலாறு இருக்குங்கிறான். இப்போ முருகனாலதான் எல்லாமே உருவாயிருக்குன்னா ஆறு அறிவுங்கிறது முருகன். அப்போ ஆறு அறிவுங்கிறது மனிதன். மனித குலத்துல முதல் வித்து முருகன்னா தமிழ் மொழியிலிருந்து தான் பிற மொழியை உருவாச்சு. தமிழ் மொழிங்கிறது அதாவது கலைகள் பல வகை, ஜோதிட கலை மட்டும் கிடையாது, இசைக்கலை, நடனம் கலை, நாட்டியம் கலை, சிற்பக்கலை, இத்தனை கலைக்கும் அதிபதியே தமிழ் தான்.
ம்.
அவன் பாவம் வந்து பொழைக்க வந்த இடத்துல ஏதாவது சொல்லானா இருக்கும். நம்ம வீட்டில் உள்ள ஒரு நாய் குட்டி போட்டிருக்கோம், அதை எடுத்து வளர்த்தோன்னே இதுதான் எங்க சொந்த நாய், நாங்க தான் கொடுத்தோம்பாங்க.
ம்.
அறிவு அவ்வளவுதான். வந்தவனுக்கு வீடு கொடுத்தது தப்பு. அப்பவே அடிச்சு நம்ம தோட்டத்திலே உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் வேலை முடிஞ்சா போனாயே நினைச்சிருக்கணும். இந்த இப்ப சொன்ன மாதிரிதான் வடக்க வேலை இல்லைன்னு இங்க வரான், எது வட மாநிலத்துல வேலை இல்லைன்னு இங்க வரான். இருக்கிற வேலையை நான் எந்த வேலைனாலும் செய்யறேன் ஜாமின்னு உட்கார்ந்துடுறான். நம்ம ஆளுக வெளிநாடு போயாச்சு. ஆனா கடைசியில் அவன் சொல்லுவான் இது ஏன் ஊருன்னு. அங்க வேலை இல்லையா வடக்க, ஆனா அங்க ஆண்டவன் வந்து சிறப்பா ஆள்றேன்னு பிரதம மந்திரியா அவர் ராமர் கோயில் வரைக்கும் கட்டாரு. அவனே வேலை இல்லைன்னு இங்க வந்திருக்கான். வடக்கரனுக்கு கோயிலை கட்டினதுக்கு வேலையை கொடுத்துருக்கலாம்ல. இங்க ஒரு நாலு ஃபேக்டரி அங்க கட்டிருக்கலாம்லங்க.
கோவில் மூலமாக ஏராளமான வாழ்வாதாரம் இருக்குல்ல.
நிறைய பேர் பிச்சை எடுக்கலாம். இறை தொண்டுங்கிறது மக்கள் தொண்டுங்க.
இல்ல இல்ல கோவில் வாசல் இருக்கக்கூடிய அந்த பூ விற்கிறவங்க நம்ம அப்படி பேச முடியாது.
ஒரே நிமிஷம். இறை தொண்டு என்பது மக்கள் தொண்டு. பூ விற்கிறதுனாலே அந்த அம்மா வாழும். இன்னைக்கு பூக்கடையும் வந்து உங்களுக்கு கோயிலுக்கு வந்து சைட்ல போட்டிருக்கிறதுனால ரோட்டு கடைகள் எல்லாம் எவ்வளவு பிரச்சனைன்னு போய் பார்த்துருக்கீங்களா? அரசியல் லைன்ல இருக்கீங்க, அந்த மக்கள் வாழ்வாதாரத்தெல்லாம் போய் பாருங்க.
உம் நாளைக்கு ராம நவமி, ஏற்கனவே ராமரை பத்தி நம்ம பேசியிருக்கிறோம்.
அதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. ராமருங்கிறது புதன் தாங்க. அவர் எல்லா அவதாரத்திலையுமே நான் வந்து கிரகங்களை மையப்படுத்தி தான் கோயில் கட்டியிருக்கான்னு சொல்வேன். கண்மூடித்தனமான பக்தியை நம்ப மாட்டேன். இறைவன் நம்பிக்கை நிறைய இருக்கு. ஆனா இப்ப புதன் ஒருத்தனுக்கு ஜாதகத்திலே ஒரு கிரகம் புதனோட ஜாயின் பண்ணி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. புதன் தான் உங்களுக்கு டபுள் மைண்டு, இன்டர்காஸ்ட் மேரேஜ். புதன் தான் பச்சளை வைத்தியத்துக்கு அர்த்தம். அப்போ நல்லது கெட்டது கலந்து இருக்குங்கிறான். இப்போ அதுல நல்லது எது கெட்டது எதுன்னு இப்போ அரளியும் கசக்கும் வேம்பும் கசக்கும். நீ போய் கசப்பை எடுத்து தின்னுடுறானா அரளியை கொடுத்தா வாயில நுரதள்ளி செத்துருவான்.
அதாவது அரளி அதீத வெப்பத்தை உள்வாங்கும். அதனாலதான் நிறைய ஹைவேஸ்ல எல்லாம் அரளி செடி வச்சிருப்பான், வெப்பத்தை உள்வாங்கிறதுனால
ம். நிறைய பேருக்கு தெரியாது.
நிறைய வெப்பத்தை உள்வாங்கும். அதனாலதான் ஹைவேஸ்ல அரளி செடியா இருக்கும். ஏன் மரம் நட்டல? அதீத காடு மாதிரி ரோடு பைபாஸ், வெப்பத்தை உள்வாங்கக்கூடிய செடி அரளி மட்டும்தான். அதனாலதான் முருகன் அதீத வெப்பம், அரளி பூக்கள் வைப்போம், ஆக்சிஜனை வெளியில விடும். சயின்ஸுங்க. அதே மாதிரி உங்களுக்கு அம்மனுக்கு வந்து செவ்வரளியா உகந்தது, ஹீட்டை உள்வாங்கும்.
ம் ம்.
ஏன்னா அமாவாசைக்கு தான் நிறைய பேர் அங்கே போய் உட்கார்ந்துருப்பான். அப்போ அம்மனுக்கு நிறைய செவ்வரளியா சூடிடுவாங்க, ஆக்சிஜனையும் கொடுத்து நம்ம மக்களுடைய ஹீட்டையும் உள்வாங்கும்.
ஹீட்டு. ம் ம்
அதாவது மக்களுக்கு எடுத்து சொன்னா புரியாதுங்கிறதுனால தெய்வம்னு ஒன்ன சொல்லி நல்லதை பக்தியாகவும் கெட்டதை பயமாகவும் கொடுத்தாங்க. நீ என்ன பண்ற? கண்மூடித்தனமான பக்தி.
ம்
இப்போ ஒருத்தன் செய்வன கோளாறு பில்லி சூனியன்னு சொல்றாங்கன்னு வச்சுக்குவோமே, ஒரு மனிதனுடைய நாக்குக்கும் சொல்லுக்கும் பவர் உண்டு. ஏன்னா ரிக்கு யஜுர் சாமம் அதர்வனம் நாலு மந்திரம் இருக்கு. எல்லாமே இவங்க வந்ததுக்கு அப்புறம் வந்ததுதான். அதுக்கு முன்னாடி எல்லாம் தெய்வ வழிபாடு ஒன்று இருக்கும், வழிபடாதவன்னு ஒன்று இருக்கும். இதுல நீ அதர்வன வேதம் அந்த வேதம் இந்த வேதம்னு யோசிக்கும் போது உன்னுடைய நாக்கு நரம்பு இல்லைன்னு சொல்லிட்டான். உன் எண்ண அலைகளுக்கு பவர் இருக்கும் தான். என் வீட்டில் என்னுடைய தெய்வம் ஸ்ட்ராங்கா இருந்தால் அந்த எண்ண அலைகள் பலிக்காது.
ம்.
அதாவது என் உடல்நிலை, இப்போ கொரோனா வந்துச்சுங்க, நான் ஸ்ட்ராங்கா இருந்தேன்னா அந்த வைரஸ் என்ன தாக்குமா?
ம்.
நான் ஸ்ட்ராங்கா இருந்தேன்னா அந்த அதே மாதிரி சொன்ன கடல்ல வந்து அவ்வளவு ஆக்சிஜன் உற்பத்தி ஆகிற இடம் எல்லாமே இருக்கு. கடற்கரைக்கு போக நீங்க விட்டீங்களா? நல்லது செய்ய நாங்க விட மாட்டோம், போனா உடனே தூக்கி உள்ள போட்டுருவோம், இல்லை தோண்டி புதைச்சிருவோம். அப்படின்னா என்ன பண்றது? நாங்க நல்ல விதமான உணவையும் எடுக்க மாட்டோம், ஹைபிரிட் மரம் வந்தால் அதை தடுக்கவும் மாட்டோம். இப்படி நிறைய விஷயங்கள் கெட்டதை கேள்வி கேட்கறதுக்கே வழி இல்லை. பாருங்களேன், நம்ம கண்ணு போயிடுச்சு, கால்சியம் விட்டமின் மினரல்ஸ் இல்லை, கண்ணுக்கு பார்வை கம்மியாக இருக்குன்னா எங்ககிட்ட வாங்க நாங்கள் கண்ணாடி தரோம்பாங்க. இதுக்கப்புறம் பார்வை மங்காமல் இருக்கணும்னா நீங்கள் கண்ணாடி யூஸ் பண்ணணுங்கிறான். நான் என்ன சொல்கிறேன், தே அதே தேங்காய் பாலில் விட்டமின் மினரல் கால்சியம் எல்லாமே இருக்குது. நீ இதை சாப்பிடும்போது நாளாக நாளாக அந்த விட்டமின் மினரல்ஸ் உனக்கு உற்பத்தி ஆகிடும். சூரிய ஒளியல் மாலை முழுவதும் விளையாட்டு, காலை சூரியன் வேண்டாம், மாலை சூரியன் கொஞ்சம் ஓரளவுக்கு எண்ணெய் தேய்ச்சி நீ மாலையில் லைட்டாக வாரத்துக்கு ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சிட்டு சூரிய ஒளி அப்சர்வ் பண்ணினா போதும். ஏன்னா காலை வெயில் இளம் வெயில் வேண்டாம், காலை வெயில் காலையில் படிப்பு தான், மாலை முழுவதும் விளையாட்டுன்னு சொன்னால் அந்த அந்த சாயந்தரம் வெயில் நல்லது.
ம்.
அப்போ இதெல்லாம் வாங்கினீங்கன்னா உன் கண் பார்வை பளீர்னு வந்துடும்.
இல்லை, விட்டமின் டி வந்து காலையில வெயில் தான் சொல்லுவாங்க, ஆறு டு ஒன்பது.
காலையில் வெயில் தாங்க. ஆனால் நமக்கு நான் என்ன சொன்னதுன்னா, நமக்கு சாயந்தரம் வெயில விளையாடும் போது ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிற.
ம் ம்
மாலை முழுவதும் விளையாட்டுன்னா எதுக்கு சொன்னாங்கன்னா உடல் ஆரோக்கியம். காலை சூரியனுங்கிறது இங்கே நம்ம கடற்கரைக்கு போகணும், இங்கே யார் போகிறா?
ம் ம்
பொதுவாகவே காலை சூரியனுங்கிறது எதுக்குன்னா நாலு டு ஆறு மணிக்கே சூரியன் உதிச்சிடும். நல்லா பாருங்க, சூரியன் உதி அது எதுக்கு பிரம்ம முகூர்த்தம்னு வச்சிருக்காங்கன்னா சூரிய உதயம் வந்து காலையிலேயே உதிச்சிரும், அது நமக்கு அப்பவே வெளிச்சம் வந்துடும்.
அந்த ஒளி தெரிகிறத தான் நமக்கு டைம். அந்த ஒளி விழுகிற நேரத்தை தான் போட்டிருக்கான் ஆறு மணி.
ம் ம்
அதே மாதிரி சாயந்தரம் வந்து உங்களுக்கு ஆறு மணிக்கு சூரியன் மறைஞ்சாலும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை அஞ்சு மணிக்கு சூரியன் மறைஞ்சாலுமே அந்த வெளிச்சம் இருந்துகிட்டே இருக்கும் அது மறையிற வரைக்கும். இது எல்லாத்துக்குமே சுழற்சி தானே காரணம். இப்போ மனிதனுடைய வாழ்க்கையும் சுழற்சி தானே. இப்போ டி த்ரீ வேணும்னா தேங்காய் பால் எடுத்துக்கலாம், விட்டமின் கால்சியம் மினரல்ஸ் குழந்தைக்கு கிடைச்சிரும்.
ம் ம்
ஆனால் உன்னுடைய கல்வி அவனுக்கு அந்த கண்ணாடி கொடுத்தாதான் ஓ வாழ்க்கை ஓடும். அப்போ எவன் கண்ணு கெட்டாலும் பரவாயில்ல. வாக்குங்கிறது ரொம்ப ஈஸி. ஒருத்தன் வாழ்க்கையை மாற்ற முடியும், அவனுக்கு இதுதான் பிரச்சனைன்னு ஈஸியாக சொல்ல முடியும். உங்களுக்கு என்ன, நான் திடீர்னு ஃபோன் வரும், ஃபோனில் வச்சுட்டு சொல்லிட்டு போன காலம்லாம் இருக்கு.
ம்
இப்போ நிறைய ஃபோனுங்க, அதனால அட்டன் பண்ண முடியல.
ம் ம் ஆனா போன்ல சொல்லிடுறீங்க.
ஒரு நேரத்துல எல்லாம் ஃபோனை ஆ சொல்லுவேன், ஃபோனை தூக்கி ஹெல்மெட்டுக்குள்ள வச்சுட்டு வண்டி ஓட்டிகிட்டே வாக்கு சொல்லிட்டு போவேன்,
ம்
சொல்லிட்டு போவேன். அப்படியெல்லாம் இருந்திருக்கேன். ஏன்னா அப்போ கடையில் இருப்பேன், சில நேரம் ஃப்ரீயாக இருக்கும், பாட்டுக்கு எடுத்து சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். இப்போ அப்படி கிடையாதுங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது நிறைய சொல்லலைனாலும் ஒரு நூறு ஃபோனாவது வருது.
ம் ம் நம்பர் கொடுத்துருக்கோம்ல.
அப்போ நூறு ஃபோனுங்கிற நம்ம ரெண்டாயிரம் மூவாயிரம் சொல்ல வேண்டாம், நிறைய சேனலில் பேட்டி கொடுத்துருக்கோம், ஒரு நூறு ஃபோனாக அது வருது.
ம் ம்
இந்த நூறு ஃபோனை அட்டன் பண்ணணும்னா நீங்கள் டெய்லி அதை பண்ணி பாருங்க, ரொம்ப கஷ்டமாயிடும்.
ம் சரி சரி, ஓகே. அடுத்தது இதை முடிச்சுக்கலாமா இதோட?
அவ்வளோதானே, வேற என்ன இருக்கு?
ம் ஓகே. கண்டிப்பாக வீடியோ வந்து முழுமையாக நீங்கள் பாருங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நாங்கள் சென்னையில தான் இருக்கிறோம். நேரடியாக வந்து நீங்கள் உங்களோட சந்தேகத்தை வந்து நீங்கள் போக்கிக்கலாம். முருகப்பெருமாள் பிரதரோட உங்களுக்கு ஏதாவது ஆர்கியூமெண்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நேரில் வாங்க. இதே இடத்துல உட்கார வச்சு என்ன கேள்வி வேணுமோ நீங்க கேளுங்க, அதற்கான பதில் வந்து அவங்க கொடுப்பாங்க. மறுபடியும் வந்து அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அதில் வந்து குலதெய்வ வழிபாடு நிறைய பேருக்கு அது தெரியாது, அதை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம் கொஞ்சம் வித்தியாசமாக. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.